Hi friends, welcome back to Teju channel. எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் துர்கா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நமக்கு வந்து தேஜூஸ் பொட்டிக்கு இருக்குது. அப்புறமா வந்து நம்ம western and Indian method tailoring classes வந்து டீச் பண்ணிகிட்ருக்கோன்ட்டு நான் இது எல்லா வீடியோவில் வந்து புதுசாக வர சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஸோ நம்ம சேனலும் வந்து 2K subscriber வந்து நெருங்கிட்டுருக்கு. ஸோ எல்லாருக்கும் புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய thanks. So இந்த மாதிரியான எஜுகேஷ்னல் சேனல்லையும் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நான் thanks சொல்லியே ஆகணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஷாப்புக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பி போயிடுவேன். ஸோ போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பண்ணிட்டு போகலான்ட்டு. ஸோ இது வந்து இதோட கண்டினியூஷன் அப்படியே வந்து நம்ம ஷாப்போட வ்ளாகும் வரும். ஸோ வந்து நிறைய பேர் வந்து கேட்குற என்ன டவுட்டுனாக்கா, நீங்கள் இப்போ இருக்கிறது வந்து ஷாப்பா இல்லை வந்து வீடா அப்படின்றத வந்து அப்பப்போ கேட்டுட்ருப்பீங்க. ஸோ இப்போ பாருங்கள், என்னோடய ஜுக்கி மிஷின் இருக்குல்ல, இதுதான் வந்து உங்களுக்கு ஒரு அடையாளம். இதுதான் வந்து எங்கள் வீடு. ஆக்சுவலி ஷாப்பில் வந்து ஜாக் மிஷின் இருக்கும். ஜாக் மிஷின் அப்புறம் வந்து வேறு சில 2-3 மிஷினுங்க இருக்கும். ஸோ நிறைய மிஷின் வந்து நமக்கு தேவைப்படுறது கிடையாது. ஏன்னா வந்து இப்போ வந்து டெய்லர்ஸே வந்து கட்டிங் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங்க்கு வந்து வெளியில் தான் நாங்கள் ஒர்க் பிளேஸ் வந்து செப்பரேட் தான் வச்சுருக்கோம். வந்து எல்லாருக்குமே ஒரு டவுட் என்னன்னாக்கா, அது வந்து வீடா இல்லைனா ஷாப்பா அப்படின்ட்டு தான். ஸோ வந்து இப்போ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற போகிற விஷயம் வந்து பர்சனலாக வந்து நான் ஃபேஸ் பண்ண விஷயத்தை தான் உங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கலாம் நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நான் என்ன சொல்ல வரேனாக்கா, ஏன் எங்களோட ஷாப் வந்து வீடு மாதிரி இருக்குது அப்படின்றதுக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு கிளாரிட்டி வந்து கொடுத்தே ஆகணும். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து 2008 வந்து ஷாப் ஓப்பன் பண்ணேன். அந்த டைமில் வந்து நான் ஒரு ஷாப் மாதிரி தான் எடுத்திருந்தேன். ஷாப் வந்து சின்னதாக தான் இருக்கும். என்னோடய பழைய வீடியோலாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா என்னோடய சின்ன ஷாப்பில் தான் வந்து கட்டிங் டேபிள், அப்புறம் மிஷின்ஸு எல்லாமே வந்து ஒரு ஸ்கொயர் தான் இருக்கும். அது 10க்கு 10 சொல்லுவாங்களா, அது எனக்கு கரெக்டாக ஸ்கொயர் ஃபீட் தெரியாது, அதனால் தப்பாக வந்து சொல்லக்கூடாது. ஸோ அந்த அளவில் தான் வந்து என்னோடய ஷாப் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி அந்த ஷாப்பை வந்து நான் எப்படியும் ஒரு 8 இயர்ஸ்க்கு மேலே வந்து ரன் பண்ணேன். ஸோ 8ல் நான் ஸ்டார்ட் பண்ணாக்கா கொரோனா வந்துச்சு பாருங்கள். கொரோனா வரைக்கும் நான் வந்து அந்த ஷாப்பில் தான் ரன் பண்ணிட்டேன். ஸோ அப்போயே அந்த ஷாப் வந்து எனக்கு 5000 ரெட்டு கிட்ட தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எவ்ரி இயர் ஏற்றி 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 ஸோ 8,500 கிட்ட வந்துருச்சு. நாங்கள் விடும்போது 8,500 கிட்ட ரெண்ட்டு வந்துருச்சு. ஸோ அதுக்கு அப்போ வந்து கொரோனா வந்து ரொம்ப பீக்கில் இருந்துச்சு. 2020லேயோ வந்துச்சுல்ல கொரோனா. அந்த டைம் ரொம்ப பீக்கில் இருந்த டைமில் வந்து எங்களுக்கே வந்து ரொம்ப பயமாக இருந்தது ஷாப் வந்து ரன் பண்ணுறது. எங்கள் பக்கத்தில் பக்கத்தில் வந்து கண்டினியூஸாக ஷாப்ஸ்லாம் இருக்கும். ஸோ அப்போ வேறு வேறு ஷாப்லாம் இருக்கும். ஸோ இப்போ மல்லிகை கடை அந்த மாதிரி இது வெஜிடபிள் ஷாப்ஸ் அதெல்லாம் இருக்கும். ஸோ வந்து கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு ஸ்டார்டிங் நான் ஓப்பன் பண்ணதுலேருந்தே எனக்கு வந்து நல்ல கஸ்டமர்ஸ் தான் இருக்கிறாங்க. ஸோ எனக்கு ஒன்றும் லாஸே கிடையாது. ஸோ அப்போ வந்து அந்த பக்கத்துக்கு கடைக்கு வர கஸ்டமர்ஸ்லாம் வந்து சும்மாவே வந்து கூட நம்ம ஷாப்புக்கு வந்து ஜஸ்ட்டு விசிட் பண்ணுவாங்க. ஸோ நார்மலாக டைமில் வரும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ நல்ல கஸ்டமர்ஸ் அப்படின்ட்டு. அப்புறம் கொரோனா டைம் வரும்போது வந்து நமக்கு ரொம்ப பயமாகவும் ஆயிடுச்சு. ஏன்னா நான் வந்து அப்போயே என் பசங்களையும் வந்து சம்டைம்ஸ் வந்து ஷாப்பில் வச்சுப்பேன். ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஸ்ப்ரெட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து ஷாப்பை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கம்மியான பிறகு வேணால் நீ அதே ஷாப் ஓப்பன் பண்ணிக்கலாம், இல்லைனா வந்து திருப்பி வேறு கூட நம்ம ஷாப் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். ஸோ சரின்னு சொல்லிவிட்டு நாங்கள் வந்து ஷாப்பை க்ளோஸ் பண்ணிட்டோம். க்ளாஸ் பண்ண பிறகு கூட அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, நீங்கள் ஷாப் க்ளோஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் நீங்கள் வந்து நாங்கள் கொஞ்சம் குறைச்சி கேட்டோம், சரி கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க, பிஸ்னஸே இல்லாமல் வந்து இப்போ நான் 8,500 கொடுக்குறேனாக்கா ஒரு 5,000 வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து அவங்க ஒத்துக்கலை, நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதே தான் கடை மூடி இருந்தாலும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொரோனா டைமில் உங்களுக்கே தெரியும், கொரோனா டைமில் வந்து ஹஸ்பண்டுக்கே அப்போ வேலை இருக்காது. ஸோ யாருமே வெளியில் போகக்கூடாதுல்ல, அவங்களுக்கே வந்து ஏதோ 50% பேமெண்ட் அந்த மாதிரி தான் வந்து சேலரியில் வந்துட்டு இருந்தது. ஸோ அது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. அப்போ வந்து நம்ம எதுக்கு சும்மாவே வந்து ரெண்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து என்ன சொல்ல வரோம்னா, அந்த ஷாப்லாம் நம்ம ரெண்ட்டுக்கு இருக்கும்போது ரொம்ப வந்து இந்த ஹவுஸ் ஓனர்ஸ் ப்ரெஷர் தான் நமக்கு ஜாஸ்தியாக இருக்கும். நம்மளால் வந்து இன்கம் வந்து ஏர்ன் பண்ணவே விடவே மாட்டாங்க. ஸோ சும்மா ஏற்றிட்டே இருப்பாங்க. நமக்கு பிஸ்னஸ் வருது வரலலாம் அவங்களுக்கு கவலை கிடையாது, அவங்களுக்கு வந்து ரெண்ட்டு வரணும் அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்புறம் கேப் விட்டுட்டோம். அதுக்கப்புறமா வந்து ஒரு 2 இயர்ஸ் கேப் விட்ட பிறகு, ஏன்னா வந்து அந்த கொரோனா டைம்லேயும் என்னோடய கஸ்டமர்ஸ் வந்து வீட்டுக்கு வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட்டு ஷாப் ஓப்பன் பண்ணதில் வந்து ஒரே கன்ஃபியூஷனாக இருந்தது. ஏன்னா வந்து கொரோனான்றதால வந்து அது ஒரு வியாதி, அதுதான் பிரச்சனையாக இருந்தது. அது வந்து எப்படி குறையுமா குறையாதான்றது யாராலுமே வந்து கெஸ் பண்ண முடியல. ஸோ அது கொஞ்சம் இருந்துகிட்டே தான் இருந்தது தானே, எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம ஷாப் ஓப்பன் பண்ணலாமா வேணாமா அப்படின்னு திங்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து நிறைய கால்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. கஸ்டமர்ஸ்லாம் வந்து உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு நாங்கள் அங்கே வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எனிவே நம்ம டெய்லர்ஸ் வந்து செப்ரேட்டாக வச்சுருக்கிறதால, ஒர்க் பிளேஸ் செப்ரேட்டாக இருக்கிறதால நம்ம டெய்லர்ஸை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது என்னோடய சுச்சுவேஷனில். ஸோ வந்து சில பேர் வந்து பொட்டிக்லேயே வந்து ஒர்க்கர்ஸ் ஒர்க் வச்சுருப்பாங்க. ஸோ என்னோடய சுச்சுவேஷன் அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாததால் ஸோ அது வந்து எனக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருந்துச்சு. ஸோ வந்து எல்லாருமே கால் பண்ண ஆரம்பித்தோன்னே ஸோ என்னால் அவாய்ட் பண்ணவும் முடியல, எல்லாம் மாஸ்க் போட்டே வருவாங்க. ஸோ என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சரி அவங்களாம் வந்து நம்மளோட ரொம்ப பழைய கஸ்டமர்ஸு, ரொம்ப நல்ல கஸ்டமர்ஸாக இருப்பாங்க. ஸோ அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சரி ஒரு ரூமில் மாத்திரம் நம்ம இதை கொஞ்ச நாள் அப்படியே ஓட்டிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு வந்துட்டே இருந்தாங்க. ஸோ அப்பப்போ வருவாங்க, ஒரு நாளைக்கு ஒருத்தர் 2 பேராவது கால் பண்ணிட்டு கன்ஃபார்மாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்புறமா வந்து பார்த்தாக்கா அது வந்து என்ன ஆயிடுச்சுனாக்கா, இப்போ அவங்க வந்து ஒரு ஆர்டர் கொடுக்க வராங்கன்னா எப்படியும் அவங்க ஒரு மணி நேரம் எடுத்துப்பாங்க. ஸோ ஒரு மணி நேரம் எடுத்துக்கும் போது நம்ம வந்து இங்கே வந்து நம்மளோட ஹாலில் வந்து என்னோடய பசங்க வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்கணும், சவுண்டு போடக்கூடாது, அந்த பிரச்சனைலாம் வரும். ஸோ வந்து இவங்களுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ எங்கள் ஹஸ்பண்டுக்குமே வந்து அது பிடிக்கல. ஸோ கஸ்டமர்ஸ் எல்லோரும் வீட்டுக்கு வர்றது, ஸோ கடைன்றது வேறு வீடுன்றது வேறு இல்லை. ஸோ நமக்கு எப்பயுமே வந்து ப்ரைவசி is important. எப்பயுமே கடை செப்ரேட்டாக வச்சுக்கணும், வீடு செப்ரேட்டாக இருக்கணும். ஃபஸ்ட்டு அப்படி தானே இருந்துச்சு. இப்போ இந்த கொரோனா வந்தாலும் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து அவரே வந்து நீ இன்னொரு ஷாப்பே ஓப்பன் பண்ணிக்கோ, நிறைய கஸ்டமர்ஸ் வர்றதால வீட்டில் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து கடை பார்த்துட்டே இருந்தோம். கடை பார்த்துட்டே இருந்தாக்கா எங்களுக்கு வந்து கடை கிடைக்கவே இல்லை. கடை கிடைக்கலனாக்கா ரொம்ப ரெண்ட்டு ஜாஸ்தி, 25, 30 அந்த மாதிரிலாம் ரொம்ப ரேஞ்சில் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வந்து அப்புறம் எங்கள் அம்மாவும் என் கூட வந்துட்டாங்க. ஸோ ஊரில் வந்து அவங்களுக்கு எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு அப்படின்றதால எங்கள் அம்மாவும் என் கூடயே, ஏன்னா அவங்களுக்கும் இந்த லைன் வந்து ரொம்ப தெரியுன்றதால ஸோ அம்மாவும் வந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து அதனால் என்ன ரெண்டு கம்ஃபர்டபுள் இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஷாப் எடுத்தோம்னாக்கா அதுக்கு வந்து நமக்கு வாஷ்ரூம் வேறு இருக்காது. ஸோ பழைய ஷாப்லேயுமே வாஷ்ரூமே இருக்காது. ஸோ அதுக்கே வந்து வீடுக்கு கொஞ்சம் கிட்ட தான் நான் வச்சுருந்தேன். ஸோ எமர்ஜென்சினா நாங்கள் வந்து அப்படி யூஸ் பண்ணிப்போம். பட் எனிவே வந்து நமக்கு கிட்ட இருந்தால் அதுலேயே இருந்தால் தான், பக்கத்துலேயே இருந்தால் தான் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ வந்து நம்ம மார்னிங் ஒரு 9 o'clock வந்தால் ஈவினிங் வந்து ஒரு 5 o'clock 6 o'clock திருப்பி வந்து ரீகண்டினியூ பண்ணுவேன். ஆஃப்டர் லன்ச் போயிட்டு வந்துட்டு கண்டினியூ பண்ணால் கூட அது வந்து 9 o'clock வரைக்கும் ஆகிடும். ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வாஷ்ரூம் இருந்தே வேணும். ஸோ இதெல்லாம் யோசிக்கும் போது நான் என்ன யோசிச்சேன்னா, சரி ஒரு வீடு மாதிரி எடுக்கலாம். ஸோ வீடு மாதிரி எடுத்து நிறைய எங்கள் ஏரியாவில் வந்து நிறைய பேர் வந்து வீடு மாதிரிலேயே வந்து நிறைய கமர்ஷியல் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்போ வந்து எனக்கு தெரியாது இந்த கமர்ஷியலாக சேஞ்ச் பண்ணுற விஷயம்லாம். ஸோ நாங்கள் வந்து ஒரு வீடு வந்து மெயின் லைன்லேயே வந்து வீடு கிடச்சிச்சு. இது செகண்ட் பொட்டிக் கூட நான் என்னோடய வீடியோவில் போட்டிருப்பேன், வந்திருக்கும். ஸோ அங்கே வந்து எனக்கு வீடு மாதிரி கிடச்சிச்சு. அங்கே என்ன பண்ணாக்கா சரின்னு சொல்லிவிட்டு நம்ம அங்கே எல்லா ஃப்ரண்ட்லேயே எல்லாமே கிளியராக இருந்துச்சு. ஸோ ஏன்னா நம்ம இந்த ஏரியாவில் 20 வருஷமாக இருக்கிறோன்னாக்கா நமக்கு வந்து எங்கேருந்து வேணால் கரெக்டாக வந்துடுவாங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கஸ்டமரால் எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக வந்து என்னை தேடிட்டு வந்துடுவாங்க. ஸோ வந்து அப்புறம் வீடு மாதிரி கிடச்சிச்சு. ஸோ வீடு மாதிரி கிடச்சோன்னே அவங்கக்கிட்ட கேட்டுட்டு தான் நாங்கள் வந்து போர்டெல்லாம் போடலாமான்ட்டு. அவங்க என்ன சொன்னாங்க, சரி போர்டெல்லாம் போட்டுக்குங்க, கொஞ்சம் கம்மியாக சின்னதாக போட்டுங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் சொல்லிட்டேன், ஆல்ரெடி 2 போர்டு இருக்குது, அதை தான் நாங்கள் போட்டுக்க போகிறோம், பரவாயில்லையா ஹவுஸ் ஓனர் கேட்டதுக்கு அவங்க எல்லாத்துக்கும் ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுனாக்கா நாங்கள் ஓப்பன் பண்ணி ஒரு 2-3 மந்த்ஸ்லலாம் இந்த பெஸ்காம்லேருந்து இபிலேருந்து வந்து எங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இது கமர்ஷியலே பண்ணாமல் நீங்கள் போர்டு போட்டிருக்கீங்க அப்படின்ட்டு. ஸோ எனக்கு வந்து அந்த விஷயம் தெரியாது. அதுதான் பாருங்கள், ஏஜ் ஆக ஆக தான் நமக்கு வந்து இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வரும்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. ஸோ எங்கள் இந்த ஹவுஸ் ஓனர், அந்த கடை ஹவுஸ் ஓனர் என்ன பண்ணிட்டாங்க, ரெண்ட்டுக்கு ஆசைப்பட்டுட்டு நீங்கள் போட்டுக்கலாம்னு சொல்லி விட்டுட்டாரு. சரின்னு அப்புறம் போய் நீங்கள் போய் ஹவுஸ் ஓனரை போய் கேளுங்கன்னு கேட்டதுக்கு அவரு வந்து எனக்கே தெரியாதுமா இப்படி பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து அவருக்கு எல்லாமே தெரியும், நான் வெல் எஜுகேட்டடு. ஸோ அவரும் எஸ்கேப் ஆகிட்டார். சரி ஓகே என்ன பண்ணுறது, இதே ராமாயணமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அப்புறம் அவரே சொன்னார், நானே போய் ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டேன், இனிமேட்டு அவங்கள கேட்க மாட்டார் அப்படின்னாரு. சரின்னு இது இப்படியே போயிட்டே இருந்துச்சு ஒரு கொஞ்ச நாள் வரைக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுனாக்கா திருப்பி வந்து அந்த பில்டிங் ஓனர் வந்து சேல் பண்ணிட்டார். அந்த கடை, அந்த பில்டிங்கே சேல் பண்ணிட்டார். நாங்கள் கடை வந்து எங்களுக்கு கீழே இருக்குது. வேறு ஒருத்தர் வந்து இமீடியட்டாக, அதாவது அந்த ஸ்ட்ரீட்லேயே இருக்கிறவங்களுக்கு எது கிட்டே இருக்கிறவங்களே ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க. வாங்கின பிறகு அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா, அவங்க வந்துட்டு இது வந்து நான் ஃபஸ்ட்டு 14,500 அந்த மாதிரி ரெண்ட் பே பண்ணிட்டேன். திடீர்னு வந்து 10,000 ஜாஸ்தி பண்ணி 24,000 கொடுக்கணும் நீங்கள், இது பெரிய இடம், இவ்வளோ பெரிய இடத்துக்கு அவர் வந்து கம்மியாக விட்டுருக்கிறாரு, அது இல்லாமல் இதில் கமர்ஷியல் ப்ராப்ளம் வேறு இருக்குது, ரொம்ப ஏதோ சீட் பண்ணிட்டாங்கன்னு மட்டும் நல்லா தெரியும். அதுக்கப்புறமா வந்து இப்போ உங்களுக்கு வந்து ஃபைன் மட்டுமே 15,000 போட்டுக்கிறாங்க பெஸ்காம்லேருந்து. ஃபைன் மட்டுமே வந்து 75,000 போட்டுக்கிறாங்க, 15 கூட கிடையாது, 75,000 போட்டுக்கிறாங்க. ஸோ நான் 30,000 தரேன், நீ நான் இன்னொருத்தர் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறாங்கம்மா, என்ன ஒரு 15,000 மாத்திரம் நீங்கள் கொடுங்க, அட்லீஸ்ட் அது கம்பல்சரி நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கொடுக்கணுனாக்கா என் கையிலேருந்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம அட்வான்ஸ் தான் அவங்கக்கிட்ட மாட்டிகிட்ருக்குல. ஸோ அவங்களே வந்து எடுத்துப்பாங்க. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த தைரியத்தில் தான் அவங்க அதெல்லாம் கேட்குறது. அப்புறமா தான் ஓகே, இனிமேட்டு நம்ம இந்த மாதிரி போகக்கூடாது, இனிமேட்டு வந்து நம்ம கமர்ஷியலாக போன உடனே நம்ம அதை கமர்ஷியல் பண்ணிக்கணும், கமர்ஷியலான்னு கேட்டுட்டு போகணும் அப்படின்ட்டு இது வந்துச்சு. அப்புறம் ஒரு 24,000 10,000 இம்மீடியட்டாக வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நமக்கு வந்து இப்போ அவ்வளோ பெரிய பிஸ்னஸும் ஒன்றும் கிடையாது. நம்மளது வந்து நிறைய டைம் வந்து நான் என்னோடய ஆன்லைன்லேயே வந்து என்னோடய வீட்லேயே ஜாஸ்தி டைம் நான் எடுத்துருவேன். ஸோ ஷாப்பில் வந்து அவ்வளோ பெரிய டைரக்ட் கஸ்டமர்ஸ் வந்து நமக்கு இந்த ரோட்டில் போயிட்டு வருவாங்க பாருங்கள், அந்த கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப கம்மி தான். என்னோடய நல்ல நல்ல கஸ்டமர்ஸ்லாம் வந்து என்னோடய ஃபோனில் தான் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து எனக்கு வந்தாவே நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ நல்ல கஸ்டமர், நல்ல ஆர்டர்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எதுக்கு திருப்பி ஒரு 10,000 ரூபாய் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக கொடுக்கணும். ஸோ அவங்க வெளியிலேருந்து பார்க்கும்போது பார்க்குறதுக்கு ஓ நல்லா ரன் பண்ணுறாங்க, ரொம்ப வருஷமாக ரன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஜாஸ்தி கேட்டாங்க. சரி, அது அவங்களோட வீடு, அவங்களோட கடை, அது அவங்க இஷ்டம், அவங்க எவ்வளோ வேணாலும் சொல்லலாம், அதனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நான் அவங்க சொன்ன உடனே வந்து என்னால் கொடுக்க முடியாது, அவங்க 10,000 எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க. அப்புறமா வந்து முடியாதுன்னு சொன்னதால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்க சொன்ன டேட்டுக்கு 2 டேஸ் பிஃபோராகவே வந்து நான் ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதனால போகிற டைமில் இந்த மாதிரி என்னோடய இப்போ அமௌண்ட்லேயும் 50,000 வந்து கட் பண்ணிட்டாங்க. அது மேபி அது வந்து பெஸ்காம்க்கு கொடுத்துருப்பாங்க, பட் என்கிட்ட சொன்னது 75,000 இதை மாதிரி ஃபைன் போட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு. அப்புறமா வந்து திருப்பி நாங்கள் வந்து வேறு இதே மாதிரி இப்போ இருக்க ப்ரெசண்ட்டாக இருக்கிறதும் வீடு மாதிரியே பார்த்தோம். வீடு மாதிரியே பார்த்தோன்னா அதுவும் வந்து இன்னும் கமர்ஷியல் கிடையாது, நார்மல் வீடு மாதிரி தான் பார்த்துட்டு ஒரு 2 எமர்ஜென்சியாக நாங்கள் ஷிஃப்ட் ஆனாலும் ஒரு 2 months 3 months பார்க்கலாம், அப்புறம் நம்ம பிடிச்சா அதை வந்து சரி ஓனர்கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு போனேன். அவர் சொன்னார் இது வந்து கமர்ஷியல் கிடையாது, உங்களுக்கு கமர்ஷியலாக பண்ணிங்கன்னாக்கா அதுக்கு ஒரு 15,000 நீங்கள் பெஸ்காமில் டேரெக்டாக போய் செலவு பண்ணி நீங்கள் வந்து போர்டு போட்டுக்கலாம். திருப்பி வந்து நீங்கள் ரிட்டன் விடும்போதும் வந்து நீங்கள் வந்து திருப்பி ஒரு 4,000 என்னமோ தான் ஆகுமா திருப்பி வீடாக மாற்றுறதுக்கு, நான் கமர்ஷியலாக மாற்றுறதுக்கு 4,000 5,000 தான் ஆகும், அதை நீங்கள் திருப்பி பண்ணிவிட்டு நீங்கள் போகலாம் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, இவ்வளோ அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கிறதே வந்து எனக்கு லேட்டஸ்ட்டாக தான் தெரியும்.
ஸோ அப்போ எனக்கு அப்போ தான் திங்க் ஆச்சு, பழைய கடையில் நம்மளை ஏமாற்றிருக்கிறாங்க. ஸோ உண்மையான ஃபைன் வந்து ஒரு 15,000 ரூபாய் தான் இருக்கும். ஸோ அவங்க சொல்லலாம், உண்மையான ஃபைன் 15,000 ரூபாய் நான் கொடுக்குறேன் அப்படி நீங்கள் தான் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தால் நம்ம கொடுத்துருக்கலாம். பட் அவங்க சொன்னது 75,000 போட்டுக்கிறாங்க. நானும் ஷேர் பண்ணிக்கிட்டு அவரும் ஷேர் பண்ணிவிட்டு, அதாவது பழைய ஹவுஸ் ஓனர் புது ஹவுஸ் ஓனர் ஷேர் பண்ணி அப்புறமா வந்து நீங்கள் வந்து ஒரு சின்ன அமௌண்ட் 15,000 கொடுத்தே ஆகணும் அப்படின்ட்டாங்க. அதை கொடுத்தே ஆகணும்னு சொன்னது தான் உண்மையான அமௌண்ட்டு. ஓகே, இப்படி எல்லாமும் ஏமாத்துறாங்க அப்படின்றது வந்து லேட்டாக ரியலைஸ் ஆச்சு வேறு வீடு வரும்போது. ஸோ இந்த வீட்டில் நாங்கள் இன்னுமே போர்டே போடல. இப்போ திருப்பி வந்து பெங்களூரில் என்ன பிரச்சனை ஆயிடுச்சுனாக்கா, நம்ம போர்டில் வந்து 60% வந்து கன்னடாவில் எழுதியிருக்கணும், 60% வந்து இங்கே கன்னடா இருக்கணும், 40% வந்து இங்கிலீஷ் இருக்கலாம். இது வந்து இப்போ ரூல்ஸு புதுசாக வந்துச்சு. ஸோ அதுவும் வந்து எங்களை அப்பப்போ வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. போர்டை சேஞ்ச் பண்ணுங்கள், போர்டை க்ளோஸ் பண்ணிவிடுங்க, இல்லை வந்து இவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் அது மாதிரிலாம் ஒன்றும் நடக்கவே இல்லை. ஸோ ஓகே, இப்போ நான் திருப்பி புது போர்டு போடும்போது அட்லீஸ்ட் சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ளெக்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி 60% கன்னடாவை மாற்றி 40% வந்து இங்கிலீஷாக போட்டு போடணும். ஸோ அப்புறம் இப்போ இந்த வீட்லேயும் வந்து நான் போர்டே போடவே இல்லை, நம்ம கான்டாக்ட் வச்சு அவங்க கஸ்டமர்ஸ் பார்த்து வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஸோ வந்து இவ்வளோ விஷயம் வந்து என்னோடய ஜர்னியில் வந்து நடந்திருக்கு கடை ஓப்பன் பண்ணதுலேருந்து. ஸோ இந்த இது வந்து ரெண்ட்டு வந்து ஒரு 12,500 அந்த ரேஞ்சில் தான் வந்து நான் எடுத்திருக்கேன், வித்தவுட் வந்து இபி சார்ஜஸ். ஓகேவா? இது இன்னும் நம்ம கமர்ஷியலாக பண்ணல. கமர்ஷியலாக பண்ணால் உங்களுக்கு வந்து இபி சார்ஜஸ் வந்து ஒரு 2000 அந்த மாதிரி வரும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் சுச்சுவேஷன். ஸோ அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இந்த மாதிரி ஒரு நார்மல் சின்ன ஒரு கடையே வந்து 25,000-30,000 சொல்கிறாங்க. அதில் நமக்கு வாஷ்ரூம் இருக்காது, கம்ஃபர்டபுள் இருக்காது. ஸோ வீடு மாதிரி நம்ம எடுத்துட்டோம்னாக்கா நம்ம வாஷ்ரூம் இருக்கும், நம்ம வந்து ஒரு ரெஸ்ட்டு ஒரு கொஞ்சம் சின்ன ஒரு காட்டு கூட போட்டுக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்க ஷாப்பில் வந்து எங்கள் அம்மா வந்து அங்கேயே கூட ஸ்டே பண்ணிக்கிற அளவுக்கு வந்து ஃபுல் கம்ஃபர்டபுள், ஒரு ஃபேமிலி மாதிரி, மீன்ஸ் ஒரு ஆள் ஸ்டே பண்ணலாம் அந்த மாதிரி வந்து கிச்சன் செட்டப்பும் இருக்குது. அதே மாதிரி வந்து அவங்க படுக்கிறதுக்கு ஸ்டே பண்ணுறதுக்கும் இருக்குது. ஸோ எங்கள் வீடு வந்து இந்த 2 ஃப்ளோர்ஸ் இருக்கிறதால அவங்களால ஏறி வர முடியாது. ஸோ அவங்க வந்து ஒரு ஏஜ் ஆன பிறகு நிறைய வந்து என்ன சொல்கிறது, அலோனாக இருக்க தான் ஆசைப்பட்றாங்க. ஸோ நிறைய வந்து பூஜாஸ் பண்ணுறதுக்கு அது மேக்ஸிமம் டைம் வந்து நான் அங்கே தான் இருப்பேன். அவங்க எங்கள் வீட்டில் வந்து இருக்கிறதாலையும் வந்து பிரச்சனையே கிடையாது. ஸோ இப்போ அவங்க அங்கேயே ஸ்டே பண்ணுறதால எனக்கு என்ன பெனிஃபிட்னாக்கா, எனி டைம் வந்து கஸ்டமரை வந்து அவங்க கவர் பண்ணுறாங்க. எனி டைம் கஸ்டமர் வந்தாலும் அவங்க அங்கே இருப்பாங்க. ஸோ மீதி டைமில் வந்து வெளியில் போகிறது வர்றது, ரவுண்டிங் பண்ணுறது, கோயிலுக்கு போகிறது, ஸோ இதெல்லாம் வந்து அவங்க நிறைய வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸஸ் வந்து சேர்ந்துட்டாங்க. ஸோ நாங்களும் அப்பப்போ வெளியில் போவோம். ஸோ நாங்கள் மந்த்லி வந்து ஒரு 4 நாளாவது 5 நாளாவது வெளியில் போகாமல் இருக்க மாட்டோம். கோயில் சரி, மால் சரி, எங்கேயாவது வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ பண்ணோன்ட்டு பசங்களோடய சேர்ந்து போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து நான் இந்த ரீசன்கோசரம் தான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்களும் வந்து புதுசாக நீங்கள் பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் வீடு மாதிரி எடுத்துகிட்டு அதை வந்து கமர்ஷியலாக சேஞ்ச் பண்ணிக்கிங்க. ஸோ இந்த விஷயத்த சொல்ல வரத்துக்கு தான் வந்து என்னோடய இவ்வளோ பெரிய ஸ்டோரியுமே சொல்லிட்டு இருந்தேன். ஸோ கண்டிப்பாக வந்து பொட்டிக் ஓப்பன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க, ஸோ 40,000 50,000 கொடுத்து ரெண்ட்டு எடுத்துகிட்டு, ஸோ ஆல்ரெடி பெரிய பணக்காரங்களாக இருப்பாங்க, இல்லை அவங்களுக்கு ஆல்ரெடி நிறைய வீடு வந்து ரெண்ட்டுக்கு வரும். அந்த ரெண்ட்டை வாங்கி இவங்க வந்து இங்கே கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா ஓகே, அந்த மாதிரினாக்கா அவங்களுக்கு வந்து ஒன்றுமே பிரச்சனை தெரியாது. பட் நம்மள மாதிரி ஆளுங்க வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி வரோம் பாருங்கள், நம்மளே வந்து ரெண்ட்டு கொடுக்கணும், நம்மளே வந்து ஒர்க் பண்ணணும். ஸோ அவங்களுக்கு வந்து ஆக்சுவலி அந்த மாதிரி பர்சன் பொட்டிக் வச்சுருக்கிறவங்களுக்கு அவங்க பொட்டிக் வச்சுருக்கவங்களுக்கே வந்து டெய்லரிங் பற்றியும் தெரியாது, மெயினாக எந்த டீட்டெயில்ஸ் பற்றியும் தெரியாது. ஒரு கஸ்டமருக்கு ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணால் கூட அவங்களால வந்து பண்ண முடியாது. ஸோ நான்லாம் அப்படி கிடையாது. என்னோட டெய்லர்ஸே வரலனா கூட என்னால் மேனேஜ் பண்ண முடியும். என்னால் குவான்டிட்டி தான் ஜாஸ்தி தைக்க முடியாது. ஒரு 4 ப்ளவுஸு 10 ப்ளவுஸு ஒரு நாளில் தைக்கணுனாக்கா முடியாது. ஸோ அது ஒன்று தான் வந்து நமக்கு வந்து கஷ்டம். இது ஜென்ஸ்னாக்கா பண்ணிவிடுவாங்க. ஸோ எனக்கு வந்து டெய்லர்ஸு ஒர்க்கர்ஸை பற்றி கவலையே கிடையாது, எனக்கு வந்து இருக்கிறாங்க. ஸோ அதுதான். ஸோ அந்த மாதிரி நான் இப்போ வந்த இத்தனை எக்ஸ்பீரியன்ஸில் வந்து ஸோ ஷாப்பு பெஸ்ட்டாக கடை வீடு மாதிரி ஷாப்பு பெஸ்ட்டான்னு பார்க்கும்போது வீடு மாதிரி ஷாப்பு பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ நாங்கள் வரும்போது நாங்கள் கண்டிப்பாக போர்டு போட்டுக்கிறோன்னு இந்த வீட்லேயும் நாங்கள் சொல்லவே இல்லை. அப்புறமா வந்து கேட்டதுக்கு நீங்கள் இப்படி பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது, பண்ணலாம் அப்படின்னு ஆப்ஷன் சொல்லிட்டாங்க. பட் வந்து நாங்கள் இன்னுமே போடல. ஏன்னா நாங்கள் வந்து அதை கன்னடாவாக இன்னும் போர்டு வந்து சேஞ்ச் பண்ணோம், கன்னடாவில் எழுதி போடணும் அப்படின்றதால போர்டே போடவே இல்லை. கஸ்டமர் வந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய புதுசாக வந்து யாராவது பொட்டிக் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ வந்து லைஃப்பில் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணாமல் எதுவுமே வந்து ஈஸியாகவே கிடைக்காது. சும்மா எதுவாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டா வர வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து விஷயமே தெரியாமல் வந்து நீங்கள் வந்து ஷாப்போ ஏதோ வச்சுருந்தா தான் அது வந்து உங்களால் வந்து சர்வை பண்ண முடியாது. இதே வந்து உங்களுக்கு நம்மளோட நாலேஜ் நம்ம மூளையில் வந்து ஒர்க்கு வந்து இருந்துச்சுனாக்கா யாராலையும் எத்தனை கடையை நீங்கள் காலி பண்ண சொன்னாலும் நம்மளோட அறிவு வந்து எங்கேயும் காலி ஆகாது. ஸோ அவங்க ஒரு இடத்த காலி பண்ண சொன்னாங்கனாக்கா இன்னொரு இடம் கிடைக்கும், இன்னொரு இடம் காலி பண்ண சொன்னாக்கா இன்னொரு இடம் கிடைக்கும். ஸோ நம்ம கையில் வந்து ஒர்க்கு வந்து பர்ஃபெக்டாக கற்றுக்கிட்டோம்னாக்கா, அதுதான் நான் சொல்ல வரேன். யார் நீங்கள் கற்றுக்கணுன்னா கூட ஒரு பொட்டிக் வைக்கணுனாக்கா நல்லா கற்றுக்கிட்டு வந்து பொட்டிக் வைங்க. இல்லைனா இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்கும், ரெண்ட்டு கொடுக்க முடியாத பிரச்சனை வரும். அப்போல்லாம் சரி ஓகே கொஞ்ச நாள் வந்து இப்போ என்ன ஆல்ரெடியே வந்து இங்கே எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிட்டேன். இவ்வளோ நாள் ஷாப் வச்சுருந்தாலும் என்ன எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து அந்த மாதிரி அட்லீஸ்ட் ஃபெமிலியர் ஆகிட்டிங்கன்னா கூட நீங்கள் வந்து வீட்லேயே இருந்தபடி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வீட்லேயே இருந்தபடி வந்து டெய்லரே எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது அப்போ வந்து நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அட்லீஸ்ட் வந்து நிறைய பண்ண முடியல. நான் சம்டைம்ஸ் நிறைய என்னால் ஸ்டிச் பண்ண முடியாது. ஏன்னா நெக் ப்ராப்ளம் இருக்குது எனக்கு. நெக் வந்து எனக்கு ஸ்பாண்டலிட்டிஸு இப்போ தான் வந்து எப்போ ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் என்னோடய செகண்ட் டெலிவரிக்கு அப்புறம் தான் எனக்கு ஹெவியாச்சு நெக் ஸ்பாண்டிலோசிஸ். ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இந்த ஒர்க்கில் வந்து நான் குனிஞ்ச தலை நிமிராமல் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அதனால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் பண்ண ஒர்க்கே பண்ணலனா கூட வியாதி வரதான் செய்யும். யாருமே பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருப்பாங்க, வெளியில் பார்க்கறதுக்கு எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்றத வச்சு உள்ளேயும் அப்படி தான் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதனால் நான் எனக்கு அது மாதிரி வந்ததால் நான் வந்து கண்டினியூஸாக வந்து என்னால் நிறைய ஸ்டிச் பண்ண முடியாது. அப்படின்னா போது நான் என்ன பண்ணுவேன், கட்டிங் பண்ணிட்டு கூட டெய்லர்கிட்ட கொடுத்துருவேன். ஸோ எப்படிலாம் பெனிஃபிட் இருக்கோ அப்படிலாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நமக்கு நல்லா கட்டிங் தெரியுதா, ஓகே கட் பண்ணி, ஸோ கட்டிங் காசு உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கட் பண்ணுற பேமெண்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்டிச்சிங் பேமெண்ட் வந்து அட்லீஸ்ட் கொடுக்கலாம். ஸோ வந்து எதுவுமே தெரியாமல் எல்லாமே மொத்தமாகவே அவங்களுக்கே கொடுத்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ்க்கு 100 ரூபா நிற்கும். ஸோ அந்த மாதிரி நிற்கிறது வந்து இது வந்து பெங்களூர் ரேஞ்சஸில் சொல்கிறேன். பெங்களூரில் வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ்க்கே வந்து வித்தவுட் பைப்பிங்கை 550 வாங்குறாங்க, 650 வாங்குறாங்க. சில மெயின் ஏரியாவில் 750, 850 இப்படி போயிட்டே இருக்குது. ஸோ ஊர் சைட்லலாம் 300 அப்படிலாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி ரேஞ்சஸ் இந்த ஊரில் கிடையவே கிடையாது. ஸோ அப்படி வச்சுருந்தா வந்து பொட்டிக்கே ரன் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்களா, ஒரு வீட்டுக்கே வந்து ஒரு 24,000 கேட்குறவங்க. கடையாக இருந்தால் வந்து அவ்வளோ பெரிய அது வீடு வந்து 2 BHK, சின்ன சின்ன BHK தான் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம காட்டெல்லாம் போடலை, ஜஸ்ட்டு வந்து நம்மளோட மிஷின்ஸ் தான் போட்டு வச்சுருந்தோம். ஸோ வந்து இப்போ அதே ரேஞ்சில் இப்போ இங்கே மாறி இருக்கும். ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது இதுவும். ஸோ அதனால் ஒருவேளை இங்கேயும் நமக்கு செட் ஆகலை, இதுவும் வந்து நம்மளை ஏதாவது ப்ராப்ளம் பண்ணுறாங்கனாக்கா வேறு இடத்துக்கு போய்க்கலாம். ஸோ ஒன்றும் கவலையே கிடையாது. நம்ம கையில் வேலை இருக்குது, நோ டென்ஷன் அப்படின்ற மாதிரி நான் வந்து டென்ஷனே எடுத்துக்கிறதே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரொம்ப நேரம் நான் பேசிட்டேன். இந்த வீடியோ வந்து நான் புதுசாக ஓப்பன் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். ஸோ எப்படி வந்து கமர்ஷியலாக சேஞ்ச் பண்ணிட்டு போகணும், ஒரு வீட்டுக்கு போகிறது பெஸ்ட்டாக? ஏன்னா வீடு வந்து உங்களுக்கு ரெண்ட்டு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். ஸோ கமர்ஷியல் சார்ஜ்னாக்கா நம்ம EB charge கட்டினா மாத்திரம் போதும், ஓகேவா? அந்த மாதிரி தான் இருக்கும். இதுவே வந்து எனக்கு ஆக்சுவலி இப்போ 40 இயர்ஸ் ஆகுது. எனக்கு இப்போ தான் வந்து எனக்கு இதோட எக்ஸ்பீரியன்ஸு நாலேஜே எனக்கு வந்துச்சு. இந்த நாலேஜ் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து நம்மளோட ஷாப்பில் வந்து ஜஸ்ட்டு போயிட்டு என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு ஃபுல் ஒன் டே ஃபுல் என்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்த்தா இந்த வீடியோ வந்து ஃபினிஷ் ஆகிடும்.